சப்பாத்தி பூரிக்கு உருளை மொச்சை சப்ஜி செய்கிறதுக்கு தனியா, சீரகம், மிளகு, ஒரே ஒரு சிவப்பு மிளகா, பட்டை, கிராம்பு வறுத்துக்கிட்டு லாஸ்ட்டில் கொப்பரை துருவலும் கசகசா போட்டு ஆஃப் பண்ணிடணும். அது தனியாக பொடி பண்ணிக்கணும். இங்கே பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் தனியாக வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், இதை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வதக்கி வச்சுருக்கேன். இப்போது வதக்கியதும் வறுத்ததையும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கணும். முதல்ல வந்து வறுத்ததை பொடி பண்ணிவிட்டு அப்புறம் தக்காளி வெங்காயம் வதக்கியதை சேர்த்து அரைச்சிக்கணும். இங்கே மொச்சை, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிட்டு வெங்காயம் சேர்த்த பிறகு இந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்கணும். நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த பிறகு இது நம்ம வேக வச்சுருக்கிற மொச்சை, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தகுந்தளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்தா டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா தகுந்த தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா திக்னஸ் வந்த பிறகு கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கணும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பூரி, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம்.